சிவகாமி உடனாய நடராச பெருமானை வணங்கி, நந்தியம் பெருமானை வணங்கி, மெய்கண்ட தேவரது திருத்தாள் போற்றி வணங்கி, குரு முதல்வர் நமச்சிவாய தேசிகரது பொற்றாள் போற்றி வணங்கி, இன்று பண்டார சாத்திரத்திலே அறமும் அருளும் என்று பேச இருக்கின்ற நிலையிலே அதை அருளித்தந்த ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிகரது பொன்னா திருவடிகள் போற்றி வணங்கி, 23வது பட்டத்திலே எழுந்தருளியிருந்து இன்றும் என்னை அன்போடு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற சீர்வளர் சீர் சிவபிரகாச தேசிகரது தாளினை மனம் மொழி மெய் முக்கரணங்களாலும் போற்றி வணங்கி, நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்திலே 24வது பட்டத்திலே எழுந்தருளியிருந்து ஞான செங்கோல் ஓச்சி வருகின்ற ஸ்ரீலஸ்ரீ ஒரு பிரிவு தான். நம்முடைய ஆதீன புலவர் ஐயா குஞ்சிதபாதம் ஐயா சொல்லியது போல நம்முடைய சாத்திர நூல்கள் 14, அதுவே போல பண்டார சாத்திரம் என்று அழைக்கப்படுகிற சாத்திர நூல்களும் 14. பண்டாரம் என்றால் ட்ரெஷரி என்று ஐயா சொன்னார்கள். ட்ரெஷரி என்றால் செல்வம். அப்ப இதை ஏன் பண்டாரம் என்று சொல்லுகிறார்கள் என்றால், செல்வம்தான், அருட்செல்வமே பெரும் செல்வம். அந்த செல்வத்தை பண்டாரம் என்று அழைக்காமல் வேறு எதை நாம் பண்டாரம் என்று அழைத்துவிட முடியும்? அப்படிப்பட்ட ஒரு பண்டாரம் நாம் பெற்றிருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் நாம் நம்முடைய குருமா சன்னிதானங்களையும் பண்டாரம் என்று அழைக்கின்றோம். அவர்களெல்லாம் ஞான கருவூலம். நம் குருமா சன்னிதானங்களை நாம் பண்டாரம் என்று அழைப்பதற்கு காரணமே அவர்கள் ஞான கருவூலமாய் திகழ்வதால் தான். அப்படிப்பட்ட நம்முடைய ஆதீனத்தினுடைய குருமா சன்னிதானங்கள் அவர்கள் பெற்ற அனுபவங்களை பிழிந்து தந்த நூல் தொகுப்பு தான் பண்டார சாத்திரங்கள். அந்த 14 நூல்களுள் 10 நூல்களை ஆக்கி தந்தவர் நம்முடைய அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். எப்படி மெய்கண்ட சந்தானத்திலே 14 நூல்களிலே 8 நூல்களை உமாபதி சிவம் ஆக்கி தந்து சித்தாந்த அட்டகம் என்று நாம் படித்துக் கொண்டிருக்கிறோமோ, அதுபோல இந்த பண்டார சாத்திரங்கள் 14 நூல் 10 நூல்களை அருளி தந்தவர் நம்முடைய அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். அவர்கள் பல நூல்கள், 10 நூல்கள் அருளி தந்திருக்கிறார்கள். அதிலே இன்று இப்பொழுது நாம் எதை பற்றி பேசலாம் என்று யோசித்த பொழுது குருமா சன்னிதானத்தினுடைய அருளாணை பாருங்கள். மிக அற்புதமான ஒரு தலைப்பு பற்றி பேச சொல்லி படித்திருக்கிறார்கள். என்ன, நாம் அனைவருக்கும் என்ன தேவையோ அதை பேச சொல்லியிருக்கிறார். நமக்கு என்ன வேணும்? இந்த 14 சாத்திரங்களிலே ரொம்ப அதி அற்புதமான சாத்திரம் இப்பொழுது நம்ம பேச இருக்கிற சித்தாந்த சிகாமணி. சிகாமணி யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எங்கேயாவது உதடு ஒட்டிச்சா? எங்க வச்சார் பாருங்க இந்த திருக்குறளை. துறவுங்கிற அதிகாரத்துல வைத்தார். உதடு கூட ஒட்டக்கூடாது என்று குறளை வைத்தார். அப்போ என்ன சொல்ல வராரு? எதிலிருந்தெல்லாம் நீங்கள் விலகுகிறீர்களோ அதிலெல்லாம் நீங்கள் துன்பத்திலிருந்து விலகுவீர்கள். சரி, துன்பத்தை விலக கெட்டவர்களோடு நீங்கினால் உங்களுக்கு ஞான குரு கிடைப்பார். 4 கருத்து சொல்லியிருக்கோங்க. துன்பத்திலிருந்து நீங்கணுமா? ஆசைப்படாதீங்க. இன்பம் சொர்க்கம் வேண்டுமா? அறத்தை நேசிங்க. உடல் நீங்கணுமா? மலத்திலிருந்து விலகுங்க. மலம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணும்? ஞானகுரு பெறுங்க. ஞானகுரு பெறுவதற்கு என்ன பண்ணும்? கெட்டவங்க கிட்டேருந்து விலகிடுங்க. இவ்வளவுதாங்க. ஐயா, இதெல்லாம் எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க? இதெல்லாம் அடியேன் கண்டுபிடிக்கல. இதெல்லாம் யார் சொன்னாங்கன்னா, இப்போ தொடக்கத்துல பேசிட்டு இருக்கிறோமே, அடிப்படையா நமக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை அம்பலவாண தேசிகர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஏன் நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆசையை விட முடியுமாங்கய்யா? சொல்லப்போனா எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் தானே சொல்றாங்க. நீங்க திடுதிப்புன்னு நீங்க ஆசையை விடுங்கன்னு சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியம்? எப்படி இயலக்கூடும்? எப்படி முடியக்கூடும்? சரி, ஆசைப்படுவோன்னே வச்சுப்போமே, அந்த ஆசைப்படுறதுனால என்ன கிடைக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஒரு ஆசை, இது ஒரு பெரிய சூறை காற்று, எப்படிங்க தப்பிக்க முடியும்? நான் கிடக்கிறதோ பிறவி பெருங்கடல்ல கிடக்கிறேன். கடல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கே எனக்கு வழி இல்லை. எனக்கு எந்த மரக்கட்டையும் பிடிச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. போதாதுக்கு பெரிய பெரிய அலைகள் என்ன அங்கேயும் இங்கேயும் சுனாமி மாதிரி அலக்கழிக்குது. இதுக்கு இடையில இப்படி ஒரு சூறை காற்று வீசுனா நான் தப்பிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மோகம் என்பது எத்தனை கொடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த மோகத்தில் கிடப்பவர்களுக்கு, அதில் மூழ்கி கிடப்பவர்களுக்கு அறத்தின் மாண்பு கிடைக்காது. இதைத்தான் அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அழகாக சொல்லுகிறார். ஆயினை மேல் மோகம் மனம் குறைவார்க்கு இல்லை அறம் மாண்பு என்று சொல்லுகிறார். ஐயா, நீங்க ஆரம்பத்திலேருந்து இந்த அறம் அறம் அறம்னு என்னமோ சொல்லிட்டே இருக்கீங்க. அது என்னங்க ஐயா? அறத்தின் வழி நிக்கணுங்கிறீங்க. அறத்தின் வழி நின்னாதான் நமக்கு இன்பம்ங்கிறீங்க. அதனாலதான் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு வச்சிருக்காங்கிறீங்க. அதனாலதான் நம்ம கடவுளே எது மேல வராரு? அவர் எது மேல வராரு?
விடை மேல வர்றாருல, அது எந்த விடை? அறவிடை. பெருமானே எதுல வர்றாருன்னா அறவிடையின் மீது ஏறி வருகிறார். அப்போ அறம் எவ்வளவு வலியது, எவ்வளவு பெரியது நம்ம யோசிக்கணும். பெருமானே அறத்தின் மீது தானங்க வர்றாரு. அப்போ அறம் உயர்ந்தது, நீங்க சொல்றது எனக்கு விளங்குது. ஆனா இந்த அறம்னா என்ன, எனக்கு அதுதான் புரியல. அறம் அறம்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ரொம்ப எளியது. சித்தாந்த சாத்திரங்களுள் கிடைக்காதது எதுவுமே இல்லைங்க. எல்லா கேள்விகளுக்கும் நீங்க சித்தாந்த சாஸ்திரத்துக்குள்ள மூழ்கிடலாம். சாஸ்திரத்துல ரொம்ப நம்மள மாதிரி இல்லறத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப எளிய சாஸ்திரம் எதுன்னு கேட்டா திருக்குறள். நீங்க திருக்குறள் வந்து ஏதோ மற்றவங்களுக்கு நினைச்சிடாதீங்க. திருக்குறள் ஒரு சைவ நூல், அது சைவ சித்தாந்த நூல். அது சொல்லுகிற கருத்தெல்லாம் சித்தாந்த முத்து. திருக்குறள்ல இல்லாதது உலகத்துல ஏதாவது இருக்கா? நாங்க அது ரொம்ப திருக்குறள் மேன்மையை பற்றி நடத்தும் போது அதுக்கு ஒரு பெரிய கதையே சொல்லுவோம். அவ்வளோ அற்புதமான நூல் அந்த திருக்குறள். அதுல இந்த அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு வள்ளுவர் மிக அழகா பதில் சொல்றார். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண்க. உலகத்துல நீங்க என்னத்தை வேணாலும் அறம்னு சொல்லிட்டு போங்க, எவ்வளவு அறம் வேணாலும் சொல்லுங்க, எல்லா அறமும் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்க மனசுல மாசு இல்லாமல் இருங்கள். மாசு என்றால் குற்றம், குற்றம் இல்லாமல் இருங்கள், அதுதான் உண்மையான. யாருக்கு இல்ல, யாரு சித்தமெல்லாம் சிவமாகி நிற்கிறார்களோ அவர்களுக்கு என்ன இல்லை, இந்த நான் எனது என்ற உணர்வு இல்லை, பசுத்துவம் இல்லை, தற்போதம் இல்லை என்று மிக அழகாக விளக்குகிறார் அம்பலவாண தேசிகர். இது நான் சொல்லல, அவர் சொன்னார். இப்ப அவரோட மொழியிலேயே கேட்கலாமா? அறம் உறைவார்க்கு இல்லை பொய். நீங்கள் அறத்தின் வழி நின்று விட்டால் உங்களுக்கு பொய் இல்லை. ஆயிழை மேல் மோகம் எனும் மரம் உறைவார்க்கு இல்லை அற மாண்பு. மோகத்தின் வழி நின்றா அவங்களுக்கு அறத்தின் விளைவாக கிடைக்கக்கூடிய அந்த மாட்சிமை இல்லை. துறவு உறையும் முத்தர்க்கே இல்லை மொழியும் உடல். யார் துறவு மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு உடல் இல்லை, உடலின் வழி வருகிற துன்பம் இல்லை. நல் சிவமாம் சித்தர்க்கே ஆவி இல்லை தேர். நீ அறிந்து கொள், ஆராய்ந்து பார், நீ இதை உணர்ந்து கொள்வாய் என்று மிக அழகாக அம்பலவாண தேசிகர் இதை சொல்லுகிறார். ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு, அறத்தின் படி நிற்கணுன்றீங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு? ஏன்னா ஒரே அடியா நீங்க எல்லா அறத்தையும் என்னோட இருக்க சொன்னா எங்களால் முடியாதுங்க. நீங்க கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பா சொல்லுங்களேன். அறத்தோட முதல் படி என்னங்க? ஏதாவது ஒரு இது சொல்லுங்க, முடிஞ்சா நாங்கள் அதில் நின்று பார்க்குறோம். கேட்டா அம்பலவாண தேசிகர் சொல்றாரு, உயிர்களிடத்து இரக்கம் கொள்ளுதல், அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பாராட்டுதல், அனைத்து உயிர்களிடத்தும் இரக்கம் கொள்ளுதல். அதுக்கு தான் என்ன சொல்றாரு, ஊன் உண்பார்க்கு இல்லை உயிர் இரக்கம். ஊன் உண்பார்க்கு இல்லை உயிர் இரக்கம். யாரெல்லாம் ஊன் உண்ணுகிறார்களோ, ஊன் என்றால் இந்த இடத்துல நம்ம சாதாரணமாக என்வின்னு சொல்றோம்ல, அந்த என்வி, நான் வெஜிடேரியன், அசைவம். அசைவம் சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு காலத்திலும் எந்த உயிர்களிடத்திலும் மெய்யான இரக்கம் பிறக்காது. இதை விட எப்படிங்க ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும்? எந்த உயிரினிடத்தாவது உங்களுக்கு இரக்கம் வரணும்னா முதல்ல நாம எதை விட்டுறணும்? இந்த நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுறணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கியூல போய் நின்னாவது வாங்கிடணும்னு போய் கியூல நிக்கிறோமே, அதை விட்டுறணும். இதை யார் விடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த உயிர்களின் மீது இரக்கம் கிடைக்கும். இதைத்தானே வள்ளுவ பெருந்தகை கூட அழகா சொன்னாரு, தன் ஊன் பெருக்கிற்கு தான் பிரிது ஊன் உண்பான் என்னிடம் ஆளும் அருள். எப்ப நீ ஓ உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு இன்னொரு உடம்ப திங்கிறிய, உனக்கு அருள் கிடைக்குமா? நான் கேட்கலைங்க, வள்ளுவர் கேட்கிறாரு. என்னைக்கு ஏன் உடம்பு வளர்க்கறதுக்கு நான் இன்னொரு உயிரை கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போ எல்லாத்தையும் கொல்லணும் தானே உங்களுக்கு தோணும். அப்ப எப்படி உயிர்களிடத்து அன்பு பிறக்கும்? எனவே இந்த அறத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டால், நம்ம யாரும் அப்படி பண்ண மாட்டோம். ஆனால் நம்மளுடைய உறவினர்களுக்கு சொல்லலாம், நண்பர்களுக்கு சொல்லலாம், மற்றவர்களுக்கு சொல்லலாம், என்விய கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுடுங்க. அது ஒரு பொழுதும் யார்கிட்டையும் எனக்கு அன்பு பிறக்க வைக்காது. எனவே அதை விட்டு விடலாம் என்று சொல்லலாம். இதுவே அறத்தின் முதல் படி. நீங்க அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, இந்த அறம் யாருக்கெல்லாம் வராது? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் நான் இப்போ அறத்தின் வழி நிற்கணும்னு ஆசைப்படுறேங்க ஐயா, ஆனால் எனக்கு அறம் கைவசப்படுமா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்றாரு, போகத்தின் கை உற்றாருக்கு இல்லை கருதும் அறம். யாரெல்லாம் போகத்துல மூழ்கி கிடக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு காலத்திலும் அறம் கைவசப்படாது. இப்ப நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ போகத்துல மூழ்கி கிடக்கிறோம். 9ஆம் தேதி இது நடக்குமா நடக்காதான்னு எல்லாரும் ரொம்ப ஆசை.
ஐயா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்ல, 9ஆம் தேதி அது வருமா வராதா, வருமா வராதா அப்படின்னு அது ஒரு ஒரு வாரம் அதையே நினைச்சிட்டு ஒரு பதட்டத்துல உட்காந்துருந்தோம்.
என்னது படத்துக்கா?
கடைசியில் 9ஆம் தேதி அது நடக்கலை. அது நடக்கலைன்ன உடனே இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பெரிய கவலையே அதான். இனிமே அது என்னைக்கு வரும், அது என்னைக்கு வரும்.